ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Perialvar திருமொழியான மூன்றாம் பத்தில் மூன்றாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னி நன் மாமதில் சூழ் தரு பூம்பொழில் காவேரி தென்னரங்கம் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வு உகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க சிறுகாலே ஊட்டி ஒருப்படுத்தேன். என்னின் மனம் வலியாள் ஒரு பெண் இல்லை என் குட்டனே முத்தம் தா. கேசவா, அழிக்க இயலாத பெரிய மதில்களை கொண்டிருக்கின்ற திருவரங்கம் என்னும் திருப்பதியில் நித்திய வாசம் புரியும் எளிமை குணமுடைய மதுசூதனா, காவேரி கரைக்கு தெற்கே சோலைகள் நிறைந்தது அத்திருவரங்கம் பாவியேனாகிய நான் தினந்தோறும் உனக்கு திருஅமுது ஊட்டிவிட்டு கன்றுகளின் பின்னே சென்று அவைகளை மேய்த்தலே வாழ்க்கை என்றெண்ணி இளங்கன்றின் பின்னே உன்னை அனுப்பி வைத்தேன். கடிய நெஞ்சு உடைய பெண் என்னை காட்டிலும் வேறு எவரும் இருக்க மாட்டார்கள். என் மகனே, எனக்கு முத்தம் தா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வாசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.